இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா கோவில்பட்டியில இருக்கோம். இங்க பால் டிவி கருணாகரன் அண்ணன், தேவ அக்னி சபை பால் டிவி கருணாகரனே வந்திருக்காங்க. இங்க பால் டிவி கருணாகரனே வந்து ஒரு ஒன் ஹவர் மெசேஜ் கொடுத்தாங்க. இங்க ஏகப்பட்ட பிளைண்ட் பீப்புள்ஸ், அப்புறம் அப்புறம் கிட்டத்தட்ட மொத்தத்துல ஒரு இருபத்தைந்து மாற்றுத்திறனாளிகள் வந்திருந்தாங்க. இந்த மாற்றுத்திறனாளிகளை அசம்பிள் பண்றது, அதாவது ஒன்று கூட்டுறது எல்லாமே வந்து அமல்ராஜ் அண்ணன் தான். அவங்களும் ஒரு மாற்றுத்திறனாளி. நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். வீடியோ ஃபுல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம எங்க இருக்கோம்னா கோவில்பட்டியில இருக்கோம். இங்கே தான் நம்ம தேவ அக்னி சபை பால் டிவி கருணாகரனை வந்து உதவி செய்த இடம். இவங்க தான் அங்க வந்து எல்லாத்தையும் வந்து ஒன்றிணைக்காங்க. இவங்களும் ஒரு மாற்றுத்திறனாளி தான். அண்ணே உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் அமல்ராஜ். அரசு மேல்நிலைப்பள்ளி காமநாயக்கன்பட்டியில் ஆசிரியராக இருக்கிறேன்.
இவங்க வந்து ஒரு பிளைண்டு. நம்ம பாளையங்கோட்டை பிளைண்ட் ஸ்கூல்ல தான் இவங்க படிச்சு இன்னைக்கு இவங்க ஒரு வேலையில இருக்காங்க. ஆனாலும் மாற்றுத்திறனாளிகளை ஒன்றிணைக்காங்க. ஒன்றிணைத்து இன்னைக்கு கருணாகரன் இங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என்னென்ன
ஆமாம் ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளாக மாதம் மாதம் வந்து ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிக்கத்தக்கக்கூடிய ஒரு மளிகை பொருளை மாதம் மாதம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம் ஒரு நாள் இல்லை, மாசம் மாசம் வராங்க.
ஆமாம், மாதம் மாதம் வராங்க. வருஷத்தில் ஒரு மூணு முறை உசிலம்பட்டிக்கு அவங்களே வேன் அரேஞ்ச் பண்ணி எங்களை கூட்டிகிட்டு போவாங்க.
ம் சூப்பர் சூப்பர். அங்க கூட்டு போய் ஹெல்ப் பண்றாங்க.
அங்கே கூட்டு போய் நல்லா இரண்டு நேரம் உணவு கொடுத்து நல்லா வேணுங்கிற ஜாமான் எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு அனுப்புகிறாங்க.
ம் ம்
அது அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது, ஒரு டூர் போகிற மாதிரி.
ம்
ஏன்னா எங்கேயுமே யாரும் அனுசரிக்காத, அன்பு காட்டாத இந்த உலகத்தில் இந்த மக்களுக்கு அன்பு காட்டுவது அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
அதாவது இந்த உதவி மட்டும் தான் பண்றாங்களா, இதோட வேற எதுவும் ஹெல்ப்லாம் பண்றாங்களா?
அதாவது அவங்களுக்கு தேவையான வீட்டுக்கு உபயோகப்படுற பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க கேட்கும் பொழுது அதை செஞ்சு கொடுக்குறாங்க.
ம்
இப்போது
இப்ப கூட ஏதோ ஃபேன்லாம் சொன்ன மாதிரி என்ன?
ஆமாம், இந்த ஃபேனு ஏற்கனவே நம்ம மக்களுக்கு ஃபேன் தேவை அப்படின்னாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் வீடு சரி பண்ணுவதற்கும் நாங்கள் கோரிக்கை அண்ணன்ட்ட கொடுத்துருக்குறோம்.
ம் ம்
பிரதர் நீர் காசலிங்க லிவிங்ஸ்டனுங்கிறவருக்கு, அதுக்கும் நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் மருத்துவ உதவி, இந்த சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் டேப்லெட் தனியார் மருத்துவமனையிலேருந்து அவங்களே வாங்கி கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
ஏன்னா உதவி மட்டும் இல்லாமல் மருத்துவ உதவிகளும் இந்த பிள்ளைகளுக்கு செய்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. அதை விட உதவி வாங்குறவங்ககிட்ட கேட்டால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணே ஓகே. அப்படியாண்ணே?
ஆமாம், நம்ம
அப்படின்னா யார்கிட்ட சாப்பிட்டுட்டு இருக்காங்களா எல்லாரும்?
சாப்பிட போய் கேளுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் தான்.
ஆ சாப்பிடும் போது கேட்டுருமா?
ஆமாம், கேளுங்க.
இப்போ ஒரு இங்க உள்ள ஒரு நண்பர், அதாவது நம்ம அண்ணன் வந்து எல்லாத்தையும் ஒன்றிணைக்காப்ல.
ம்
இங்க வர்ற இன்னொரு மாற்றுத்திறனாளி அண்ணன் இருக்காப்ல. அண்ணே, உங்களுக்கு நம்ம உசிலம்பட்டி பால் டிவி கருணாகரன் தேவ அக்னி சபை மூலமா பண்ண உதவியை சொல்லுங்களேன்.
ஆ ம் ஆ தேவ அக்னி சபை மூலமாக எங்களுக்கு அநேக உதவிகள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு நாங்கள் உண்மையிலே சொல்லப்போனால் சில நேரங்கள்லாம் எங்கள் வீடுகளில் வந்து பருப்பு சாப்பாடெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம்.
கரெக்டாக அண்ணன் எப்படா கொடுப்பாருன்னு நாங்கள் கொஞ்சம் எதிர்பார்ப்போடு இருப்போம். ஆனால் அவர் கொடுத்தாருன்னா பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் வரைக்கும் காமனாக போகும்.
சரி சரி. ம் ம்.
எங்களோட பிரதான நாங்கள் எடுக்கக்கூடிய முதல் முயற்சி என்னென்னா வியாபாரம்.
ம். ம்.
முழுக்க முழுக்க நாங்கள் கடலை மிட்டாய், ஏன்னா தூத்துக்குடி பகுதிகளில் அநேக இடங்கள்ல என்னை பார்க்கலாம்.
ம். ம் ம் ம்.
அது தொடர்ந்து கடலை மிட்டாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு மாதம் பொருள் கொடுத்தாலும் மறுதடவை அவர்கிட்ட நான் கேட்ட விஷயம் என்னென்னா, எனக்கு முதல் கொடுங்கன்னு கேட்டேன்.
ம்.
தாராளம் உங்களுக்கு தாரேன்னு சொல்லி மாதம் மாதம் கடலை மிட்டாய் கொடுத்தாரு.
அதாவது உங்களுக்கு ஒரு வியாபாரம் பண்றதுக்கு, உங்க காலில் நீங்களே நிக்கிறதுக்கு,
ஆமாம், சுயமாக நிற்கிறதுக்கு வியாபாரம் பண்ணதுக்கு மாதம் மாதம் எங்களுக்கு கடலை மிட்டாய் தொடர்ந்து கொடுத்தாரு.
ம்.
இப்போ வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் உடல் உபாமையினால தான் அந்த பொருள் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
ம்.
இப்பவும் அவர் எங்களை சொல்லுவார், உற்சாகப்படுத்த தான் தொடர்ந்து ஒரு கடலை மிட்டாய் கொடுத்துட்டு இருக்காரு.
ம்.
ஸோ வரக்கூடிய நாங்கள் சொல்லக்கூடிய என்ன விஷயம் என்னன்னா, எங்களை போன்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு உற்சாகம் கொடுக்கறதுக்கு ஒரு நபர் இருக்கிறார்.
ம். ம். ம்.
அது நம்ம கருணாகரன் இருக்காருன்னு சொல்லி நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
ம்.
எங்களோட தேவைகளையும் பூர்த்தி பண்றாரு. அது போக எங்கள் வியாபாரத்துக்கு உற்சாகம் கொடுக்குறாரு.
ம்.
அவர் சொல்லக்கூடிய செய்தி எல்லாமே வந்து எங்களை ஒரு ஊக்குவிக்கக்கூடிய விதமாகவும் உற்சாகப்படுத்தும் விதமாக தான் இருக்குது. ஸோ அதனால நாங்கள் அவரை நாங்கள் ஒரு ரோல் மாடலாக தான் எடுத்திருக்கிறோம்.
ம்.
இனி வரக்கூடிய ஆட்கள் இவரை மாதிரி இன்னும் பார்வை மாற்றுத்திறனாளிக்கு நீங்கள் அநேக உதவிகள் செஞ்சீங்கன்னா எங்களை பாதி பேர் பிச்சை எடுக்க மாட்டோம்.
ம். கண்டிப்பா.
அந்த மனநிலைக்கு தான் அவர் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் சும்மா இருந்தோம்னா எங்களுக்கு குரல் கொடுக்க குரல் கொடுக்க ஒரு ஆள் இருக்காருன்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
அது நம்ம கருணாகரனா தான் நாங்கள் சொல்கிறோம். அவர் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காரு, எங்கெங்கிருந்தோ உதவிகள் வருது.
ம். ம். ம்.
இதன் மூலம் மற்றவங்களுக்கு கதவை தட்டுறார். அவர் போய் எங்களுக்கு பதிலாக அவர் தட்டுறார், அவர் தட்டி திறக்க வைக்கிறார்.
ம். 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 ம்.
அப்ப நாங்கள் அந்த இடத்துல போய் நிற்கும் போது ஆஹ் சரி ஒரு பார்வையற்றவர் வந்திருக்காரு, உதவி செய்வாங்கிற மனநிலையை கொண்டாந்து வைக்கிறாரு.
ம்.
அவர் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறார் இந்த காரியத்தை.
ம்.
பார்வை மாற்றத்தினருக்கு உதவி செய்யுங்க, திக்கற்றோருக்கு உதவி செய்யுங்க, விதவைகளுக்கு உதவி செய்யுங்க, இந்த இந்த கருத்தை அவர் வந்து விதைச்சிக்கிட்டே இருக்கிறார்.
ம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தா என்ன தெரியுதுன்னா, நம்ம உசிலம்பட்டி பால் டிவி கருணாகரனை வாண்டடாக போய் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இதில் நமக்கு தெளிவாக தெரியுது. அண்ணனுடைய ஊழிய பணி இன்னும் தொடரணும். இது மூலமாக நிறைய மக்கள் பலனடையணும். இதே மாதிரி மாற்றுத்திறனாளி மக்கள் அனைத்து மக்களும் பலனடையணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. ஓகேண்ணே, நீங்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து இப்படி இந்த ஒரு நல்ல இது பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள்ண்ணே.
Thank you.
Thank you brother.
ஓகேண்ணே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கூட தேவ அக்னி சபை பால் டிவி கருணாகரன் அண்ணன் இருக்காங்க. இங்க கோவில்பட்டியில இருபத்தைந்துக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்ய வந்திருக்காங்க. அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டாங்க. இந்த மாசத்துக்கான மளிகை பொருள் வாங்கி கொடுக்க வந்திருக்காங்க. இப்போ நம்மகிட்ட நம்ம இப்போ கருணாகரன்ட்ட ஒரு கேள்வி கேட்க போறோம். அண்ணே, இப்போ உங்க தேவ அக்னி சபையில வர்ற காணிக்கையை நீங்க என்னென்ன பண்றீங்க அதை சொல்லுங்கண்ணே.
அதாவது திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் பரதேசிகளுக்கும் பகிர்ந்து கொடுக்கும்.
ம்
ஏன்னா தசம பாகம் காணிக்கை வந்து தசம பாகத்திலையும் திக்கற்ற பிள்ளை விதவை பரதேசி இருக்காங்க.
ம் ம்
திக்கற்ற பிள்ளைன்றது ஊனர்கள், மாற்றுத்திறனாளிகள்.
ம்
அடுத்து காணிக்கையிலையுமே உபாகமம் இருபத்தாறு பன்னெண்டு பதிமூணு ரெண்டுலையுமே திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் பரதேசி.
ம் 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 ம்
தசம பாகத்திலையும் பங்கு இருக்கு, காணிக்கையிலையும் பங்கு இருக்கு.
ம்
அந்த வசனத்திலே தெளிவாக எழுதிருக்கு. அப்போ ஒரு சபைன்றதுல வந்து ஆகாரம் உண்டாயிருக்கும்படிக்கு உங்கள் தசம பாகம் காணிக்கைகளை பண்டகசாலையில கொண்டு வாருங்கள்.
ம் ம்
அப்போ தேவாகினி சபை பண்டகசாலை வந்து இந்த மக்களுக்காக, இந்த மக்களுடைய நியாயத்தை புரட்டாம பகிர்ந்து கொடுப்பதற்காக தேவாகினி சபையினுடைய காணிக்கையும் தசம பாகங்களும் பாகங்களும் மற்ற பொருள்களும் பழையவைகளும் புதியவைகளும் எல்லாம் என்ன இந்த மக்களுக்கு
ம் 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 அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு வர்ற காணிக்கையெல்லாம் மாற்றுத்திறனாளிகள், விதவைகள் இவங்களுக்கு நீங்க செலவு பண்றீங்க.
அப்படியே ஆ ஆமா செலவு பண்ணிடுறோம். சில நேரம் ஊழியத்துக்கு போக்குவரத்துக்கு செலவு பண்ணுறோம்.
ம் அதாவது நீங்க சொல்றபடி எழுபத்தஞ்சு சதவீதம் எல்லாருமே இவங்களுக்கு தான் செலவு பண்ணணும்.
ஆமா, மக்களுக்கு செலவு பண்றோம். இருபத்தஞ்சு ஊழியத்துக்கு செலவு பண்ணிடுறோம்.
நீங்க அது கூட எடுக்கிற மாதிரி தெரியல.
ஆமா
சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, நான் வேலை செய்யறதுனால அந்த கம்பெனி இதில் நான் ஊழியத்தை பார்த்துக்கிறேன்.
ஒரு நாள் உங்க கம்பெனிக்கு வாரோண்ணே.
ஆ வாங்க வாங்க.
ம் உங்க கேஸ்டிங் கம்பெனிக்கு வாரோம்.
ஆ சரி, அன்னைக்கு நான் கரெக்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன், டைம் சொல்லிடுறேன்.
சரியாண்ணே? ஆ சரிண்ணே, சந்தோஷம்.
ஆ ரொம்ப.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து இங்கே உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதாவது என்ன சொல்றது, மளிகை பொருள், அரிசி இதெல்லாம் கொடுக்காங்க. இதுவே பாருங்களேன், நம்ம பால் டிவி கருணாகரனே சபையார் தான் இது எல்லாமே கொடுக்காங்க. எல்லாருமே சபையார் தான், அந்த சபையார் தான் கொடுக்காங்க. ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய இது கிடையாது. ஃபோட்டோலாம் எடுக்கிறதுல பார்த்தா உங்களுக்கு தெரியுதா, நான் தான் சும்மா அதை கொடுக்கறத எல்லாம் எடுத்துட்டு இருக்கேன். அங்கே வந்து இப்போ என்ன சொல்றது, இதை நினைச்சா பால் டிவி கருணாகரனே முன்னாடி கூப்பிட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். அப்படிலாம் கொடுக்கறது இல்லை. அந்தந்த இடத்துக்கு நம்ம பால் டிவி கருணாகரனே சபையில் உள்ளவங்க, அப்புறம் என்ன சொல்றது ஜபாஸ்டின்னு, அப்புறம் அமல்ராஜனு, இவங்க தான் கொடுத்தாங்க. பால் டிவி கருணாகரன் அண்ணன்ட்ட எப்பவுமே ஒரு தாழ்மையான பண்பு உண்டு. என்ன சொல்றது, பழகுறதுக்கும் ரொம்ப எளிமையானவர், பாசமானவங்க. பால் டிவி கருணாகரன் அண்ணனுக்காகவும் தேவாக்னி சபைக்காகவும் எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பாய்.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.